வசியத்தை பத்தி என்னம்மா நினைக்கிறீங்க?
முகவசியம் இருக்குது, தனவசியம் இருக்குது, கடன் நிவர்த்திக்கான வசியமைகள் இருக்குது, கணவன் மனைவி வசியமைகள் இருக்குது, காதலன் காதலி வசியமை இருக்குது. மயில் இருக்கு. வளர்க்கும் போது அதோட இறகுகள் வந்து கீழே விழுந்துரும். விழுந்த இறகுகளை கொண்டு சில மந்திர பிரயோகம் பண்ணி அதை உருக்கி இதெல்லாம் ஆட் பண்ணி அது யாருக்குமே கட்டுப்படாது. நான் குறிப்பிட்ட ஆளுக்கு மட்டும் கட்டுப்படும்.
இப்போ ஹஸ்பண்டோ இல்லை ஒய்ஃபோ வந்து பேச்சு கேட்காம ஒரு மாதிரி இருக்காங்கன்னா இந்த மாதிரி வசிய மையம் வந்து தடவிட்டு வந்தீங்கன்னா நல்லதுன்றாங்களா? அது உண்மையாலுமே உங்களுக்கு வேலை செய்யுமா?
இருக்கு இருக்கு இருக்கு. அதே மாதிரி சிவப்பு கலரான மை இருக்கு. இந்த சிவப்பு கலரில் கிடைக்கக்கூடிய மை எப்படி ரெடி ஆகும்னு பார்த்தீங்கன்னா, குயில் இருக்கு இல்லையா, குயில் இறகு. நேச்சுரலாக வந்து இறைவன்கிட்ட பாசிட்டிவ் எனர்ஜியை நாடக்கூடியவங்க. நம்மளுக்கு நெகட்டிவ் எனர்ஜி அதிகமாக தேடி வரும்.
YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட புதுக்கோட்டையை சேர்ந்த நசீமாமா இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
பொதுவாக வசியத்தை பத்தி என்னம்மா நினைக்கிறீங்க?
வசியங்கிறது வந்து நிறைய வசியங்கள் இருக்கு. சிம்பிளான ஒரு வசியம் அப்படின்னாக்கா முகவசியம். மனிதனுக்கு முகங்கிறது வந்து அழகு, ஓகேவா? யாராக இருந்தாலும் நம்ம முகத்தை பார்த்த உடனே நம்மளுக்கு ஒரு அட்ராக்ஷன் ஆகணுங்கிற ஒரு பிம்பம் வரும். அப்போ முகவசியத்துக்கு என்ன பண்ணலாம்? தண்ணி. ஓகே, தண்ணியில் நம்ம தினமும் குளிக்கிறோம், முகம் கழுவுறோம், எல்லாமே பண்ணுறோம். அப்போது அந்த தண்ணியை வந்து நம்ம பிரார்த்தனை பண்ணி செய்கிறது நல்ல முறையாக இருக்கும், சரிங்களா? நிறைய பேருக்கு இது தெரியவே தெரியாது. ஆனால் முகவசியங்களுக்கு இயற்கையாகவே நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த தண்ணியில் வந்து எனக்கு இன்னைக்கு இதை கொண்டு நான் வாஷ் பண்ணுறேன், என் உடம்பாகட்டும் முகமாகட்டும் நான் கழுவுறேன். அப்போ கங்கையை கொண்டு என் முகம் பொழிவாக இருக்கணும், ஓகே, ஒரு வெளிச்சத்தனமாக இருக்கணுங்கிற மாதிரி நம்ம எண்ணங்கள் வச்சுக்கிட்டு வாஷ் பண்ணணும். நம்ம எண்ணங்களுக்கு அவ்வளோ பவர் இருக்கு.
ஓகே.
புரியும்.
இல்லை, இந்த வசியத்துலலாம் ஒரு சில பேர் நம்பிக்கை இல்லை, எவ்வளோ சயின்ஸ் டெவலப் ஆயிடுச்சு, நம்மலாம் வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கோம், இன்னுமா இந்த மாதிரி வந்து நான் இல்லாத விஷயத்த வந்து நம்புறீங்கன்னு சொல்லிட்டு மக்கள் சொல்லுவாங்க. இன்னொரு ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா வசியமெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு ஆணித்தனமா நம்புவாங்க. இப்போ வசியத்துல பல வகை இருக்குன்றீங்களே, இப்போ முகவசியத்தை பத்தி பேசுறப்போ முகத்துக்கு வந்து இந்த புனுகு, இந்த அரக்ஜா, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தடவுனா வந்து இயற்கையாவே இருக்குன்றாங்க, உண்மையா?
அது யூஸ் பண்ண அது யூஸ் பண்ணக்கூடாது.
ம், அப்போ வேற என்ன யூஸ் பண்ணலாம்?
புனுகு அரகஜா எல்லாம் வந்து வாசனை திரவியங்கள், ஓகே, அப்ளை பண்ணக்கூடாது, சரியா? இதெல்லாம் வந்து நாங்கள் யூஸ் பண்ணி ஒரு மை முறையில் நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணோம். எக்ஸாம்பிள் என்னென்னா, மயில் இருக்கு. மயில் வந்து சில இடத்துல வளர்க்குறாங்க. வளர்க்கும் போது அதோட இறகுகள் வந்து கீழே விழுந்துரும். விழுந்த இறகுகளை கொண்டு சில மந்திர பிரயோகம் பண்ணி அதை உருக்கி இதெல்லாம் ஆட் பண்ணி my ready பண்ணி கொடுப்போம். இது ஒரு வித்தியாசமான வசிய my ready ஆகும். அதே மாதிரி தண்ணிக்குள்ளே சுற்றுற வண்டு, ஓகே, மீன் மீன் வண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த வண்டை கொண்டு சில குளிகையான நேரத்தில் எடுத்து வசியம் வசியத்துக்கான பொருட்கள் ரெடி பண்ணுவோம். அது என்ன செய்யும், என்ன மாதிரி வசியத்துக்கு யூஸ் பண்ணோம் அப்படின்னா தன வசியம். சரிங்களா? அதே மாதிரி மூலிகைகளும் இந்த என்ன சொல்கிறது, சில மிருகங்களோட விஷயங்களை எடுத்து நம்ம யூஸ் பண்ணுவோம். அதுவும் வந்து தொழில் தொழிலுக்காக அவங்க என்ன தொழில் வேணாலும் செய்யட்டும், அதுக்கு வசிய பொருட்கள் ஏற்படும். ஆனால் ஒரே விஷயத்துக்கு ஒரே பொருள் ஆட் ஆகாது. அதே மாதிரி ஒரு பர்த் வைஸில் செஞ்சு கொடுத்தவங்களுக்கு அதே வச்சு கொடுப்போமா, யூஸ் ஆகுமானா ஆகாது. ஓகே, உங்களோட பர்த் வைஸு, டைமிங்கு, அந்த நாள் நட்சத்திரம் பார்த்து அந்த ஓரை பார்த்து உங்களுக்காக செய்யக்கூடிய விஷயங்கள், உங்களுக்காக ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய மை வந்து வேலை செய்யும்.
இப்போ அரசியல்வாதிகளும் வந்து இந்த மாதிரி வசியம் போன்ற பொருட்களுக்கு வந்து இந்த மாதிரி இதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்றாங்க. அவங்க என்னென்ன பொருள் யூஸ் பண்ணுவாங்க?
அதுதான் சொல்கிறேனே, நிறைய இருக்குது குவான்டிட்டி வந்து விலை உயர்ந்த குவான்டிட்டி இருக்குது, நார்மலான குவான்டிட்டி இருக்குது. ஓகே, நான் வச்சுருக்கேன் பர்ஸில் எப்போவும் இருக்கும். புரியுதுங்களா? ஏன்னா நம்ம நேச்சுரலாக வந்து இறைவன்கிட்ட பாசிட்டிவ் எனர்ஜியை நாடக்கூடியவங்க. நம்மளுக்கு நெகட்டிவ் எனர்ஜி அதிகமாக தேடி வரும். புரியுதுங்களா? ஏன்னா அதுக்கு நம்மகிட்ட இந்த ஒன் பர்சன்ட் எடுத்துக்கிட்டாலும் அதுக்கு சந்தோஷமாக இருக்கும். இப்போ நம்ம சேஃப்டியாக இருக்கணுமா இல்லையா? அந்த மாதிரி இருக்கு. இந்த மாதிரி முகவசியம் இருக்குது, தனவசியம் இருக்குது, கடன் நிவர்த்திக்கான வசியமைகள் இருக்குது, கணவன் மனைவி வசியமைகள் இருக்குது, காதலன் காதலன் காதலி வசியமை இருக்குது, பிரிஞ்சு போகிறவங்கள ஒன்று சேர்க்கக்கூடிய வசியமைகள் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி நம்ம ஒரு பொருள் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கணும்னா மை இருக்குது, வசியமை இருக்குது, அரசியலில் ஜெயிக்கிறதுக்கு வசியமை இருக்குது. ஓகேங்களா? வாய், மிருகத்தோட வாய் கட்டுறதுக்கு வசியமை இருக்குது. ஓகே, ஜல்லிக்கட்டு காலை ஜெயிக்கணும்னா வசியமை இருக்கு.
இப்போ காளைக்கும் வசியம் ஐயா?
புரியுதுங்களா? கண்டிப்பாக இருக்கு. ஓகே, அது யாருக்குமே கட்டுப்படாது. நான் குறிப்பிட்ட ஆளுக்கு மட்டும் கட்டுப்படும். அந்த மாதிரி வசியமை இருக்கு. அடங்காமல் ஜெயிச்சு வரணும்னா அதுக்கும் சில பொருட்கள் கொண்டு மை செய்யும்.
இப்போ இப்போ கணவன் மனைவி வசிய மையன்னு சொல்றோம், அது நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ ஹஸ்பண்டோ இல்லை ஒய்ஃபோ வந்து பேச்சு கேட்காம ஒரு மாதிரி இருக்காங்கன்னா இந்த மாதிரி வசிய மையம் வந்து தடவிட்டு வந்தீங்கன்னா நல்லதுன்றாங்களே, அது உண்மையாலுமே உங்களுக்கு வேலை செய்யுமா?
இருக்கு இருக்கு இருக்கு.
ப்ரிப்பேர் பண்ணுறதா தான் சொன்னேனே, அவங்களோட டேட் ஆஃப் பர்த். இப்போ அவங்களுக்கு கிரகங்கள் பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை பர்த்வேஸில் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழக்கூடிய தன்மை இல்லாமல் கல்யாணம் பண்ணியிருக்கலாம். ஓகேவா? இல்லை ஜோதி சில ஜோதிடர்கள் வந்து பரவாயில்ல, அஞ்சு பொருத்தம் இருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டு பொருத்தம் இருந்தாலும் பரவாயில்ல, வீட்டில் ஏதோ சொல்கிறாங்களேன்ட்டு குறித்து கொடுத்துருவாங்க. அது மிஸ்டேக் ஆகி பிரியக்கூடிய நிலைமைகள் வரும், டைவர்ஸ் வரைக்கும் போயிடும். இந்த மாதிரி அவங்கள சேர்த்து நம்ம அவங்களோட பர்த்வேஸ் வச்சு வசியம் பண்ணி வசியமை ரெடி பண்ணி கொடுப்போம். அது யூஸ் பண்ணிக்கிட்டு வந்தாங்கன்னா நார்மல்.
இப்போ காளையவே அடக்க முடியும் அப்படின்னு சொல்றீங்கல்ல, அப்ப வந்து எத்தனையோ பேர் வந்து அடங்காம குடிச்சிட்டு ரோட்ல திரியிறாங்கல்ல, அப்ப அவங்களெல்லாம் வந்து நம்ம வசியமையில கண்ட்ரோல் பண்ண முடியுமா?
அது ட்ரை பண்ணுறது இல்லையே, ட்ரை பண்ண ஏன் சரியாகிறதில்ல? புரியுதுங்களா? இந்த குடிக்கனே சில லிக்விடுகள் நான் கொடுக்குறேன். இந்த மாதிரி வசிய மூலிகளால் ரெடி பண்ண லிக்விட்ஸ் வந்து நம்மகிட்ட கிடைக்கும். காலையில் ரெண்டு சொட்டு, நைட் ரெண்டு சொட்டு கொடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் ட்ரக்கில் இருக்கவனும் மீண்டு வந்துடுவான். அப்புறம் ஏன் அவசியம் ஆக மாட்டான்? புரியுதுங்களா? எல்லாத்துக்கும் விஷயம் இருக்குது. மக்கள் என்னென்னா முயற்சி பண்ணணும், முயற்சி பண்ணாமல் இருக்கக்கூடாது. அதே மாதிரி தவறான இடத்துல போய் நீங்கள் முயற்சி பண்ண நடக்காது. கரெக்டான பர்சன்ன்றது இருக்கு இல்லையா? புரியுதுங்களா? அந்த மாதிரி கரெக்டான இடத்துக்கு போனால் கரெக்டான தீர்வு கிடைக்கும். கண்டிப்பாக மீட்டு எடுக்கலாம். ஒன்ஸ் வந்து மீட்டு வந்துட்டாங்கன்னா அகைன் அகைன் அந்த வேலைகள் ப பண்ண மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு எவ்வளோ இளைஞர்களை குடியிலேருந்து ட்ரக்லேருந்து மீட்டிருக்கேன்.
இப்போ காதல் வசியமைன்னு சொல்றீங்கல்ல, இப்போ இது ஒரு வகையில வந்துட்டு தப்பா இல்ல ரைட்டா?
எப்படி தப்பாக முடியும்? இப்போ எல்லாமே லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் வாழ்கிறாங்க, அது தவறான ஒரு விஷயம் தானே, வாழக்கூடாது இல்லையா?
ஆமா.
அப்போது இந்த ரெண்டு பேருக்கு யாரோ ஒருத்தருக்கு நம்பிக்கை இருக்கும், நம்ம ரிலேஷன்ஷிப் கண்டினியூ கண்டினியூ ஆகும், அடுத்த ஸ்டெப்புக்கு போவோன்ட்டு. அப்போது அவங்களுக்குள்ளார யாராச்சும் மூணாவது மனுஷன் பூந்தா ஆட்டையை கழிச்சு விட்ரும்.
ஆமா.
ஓகேவா? அந்த மாதிரி இருக்கிறவங்க இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் ரெண்டு பேரில் யாருன்னா ஒருத்தர் சேர்ந்து தான் வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு செய்கிறது தப்பே இல்லை.
ம்.
சில பேருக்கு வந்து அப்பா அம்மாவை ஒத்துக்கிட்டு மேரேஜ் பண்ணுற மாதிரி பண்ணி கொடுத்துரு,
இப்போ இந்த வசிய மையன்னு இருக்குல்ல, இது எப்படி கொடுப்பாங்க ஆளுங்களுக்கு? இப்போ ஒரு கணவன் வந்து மனைவிக்கு கொடுக்கணும்ப்பா, மனைவி வந்து பேச்சே கேட்கறது இல்ல.
அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டு வரணும்.
ஓ,
செல்ஃபை நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு வந்தால் ஆட்டோமேட்டிக்காக அவங்க.
இந்த முகவசியத்துக்கு வேற என்னென்ன விஷயங்கள் பண்ணலாம்?
முக வருஷத்துக்கு நிறையவே இருக்குப்பா. முதல்ல தண்ணீர் சொன்னேன். செகண்ட் வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடிய நீங்கள் குங்குமமோ இல்லை விபூதியோ யூஸ் பண்ணுறீங்கன்னா அதில் வந்து எந்திரங்கள் போட்டு யூஸ் பண்ணுறது. அது பர்சனலாக என்னை கேட்டால் காண்டாக்ட் பண்ணி கேட்டால் நான் சொல்லி கொடுப்பேன் என்ன மாதிரி போட்டுக்கணுன்ட்டு. போட்டு போட்டு யூஸ் பண்ணிட்டு வந்தால் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க்கில் ஆகட்டும், வேறு எங்கேயாச்சும் அவங்க நடக்கணும், என்னை பார்த்து யாரும் கோவப்படக்கூடாது, என் ஒர்க்கில் வந்து சாட்டிஸ்ஃபைடாக இருக்கணும், பீஸ்ஃபுல்லாக வந்து எல்லா கொலீக்ஸ் எல்லாம் என்கிட்ட அன்பாக பேசணுன்னா நடக்கும்.
இந்த தாழம்பூ குங்குமம்னு ஒண்ணு இருக்கு அப்படின்றாங்க, அத ஆஹ் தாழம்பூ குங்குமம் கூட வந்து நல்ல ஒரு வசியத்தை கொடுக்கும்ன்றாங்களே.
இருக்கு இருக்கு. அதுதான் வெறும் தாளம்பூ மட்டும் ஆட் ஆகாதுல. ஓகேவா? தாளம்பூ வந்து ஒரு வாடையான ஒரு குங்குமம், சரியா? இப்போதைக்கு தாளம்பூ எங்கே கிடைக்குது? யார் விளையிறாங்க? விளைச்சலே இல்லை, அது போயிடுச்சு, அழுகி போயிடுச்சு. ஓகே, பேர் வந்து தாளம்பூ குங்குமம். ஸ்பெஷலாக குங்குமம் ரெடி ஆகுறதே நம்மளுக்கு மஞ்சளில் தான், புரியுதுங்களா? மஞ்சள் கிழங்கு பொடி தான் குங்குமம் ரெடி பண்ணுறது. பியூரான குங்குமம் நீங்கள் ரெடி பண்ணணும், வீட்டில் ரெடி பண்ணணுன்னா ஒரு அரை கிலோ மஞ்சள் வாங்கிக்கோங்க. வாங்கி அவிச்சிட்டு காய போட்டு எடுத்து மிக்சியில் அடிங்க. அடிச்சுட்டு ஒரு குவான்டிட்டி நம்ம சொல்கிறது வந்து அதில் ஆட் பண்ணி நீங்களே ரெடி பண்ணலாம் குங்குமத்தை. அவ்வளோ வாசனையாக அற்புதமாக இருக்கும், புரியுதுங்களா?
இப்போ கருப்பா சில பேர் நெத்தியில பொட்டு வைக்கிறாங்கல்ல, அது எல்லாரும் சொல்ல மாட்டாங்க. பட் ரொம்ப ஓரளவுக்கு இதா இருக்கவங்க தான் அது வந்து சில பல விஷயங்கள் உள்ள மை அப்படின்றாங்களே.
தர்ப்பை தர்ப்பை இருக்கு இல்லையா, தர்ப்பையை உருக்கிக்கிட்டு சில பேர் அதில் நீங்கள் சொன்ன மாதிரி ஜவ்வாது, புனுகு, கோரசனை மிக்ஸ் பண்ணிவிட்டு அது டூப்ளிகேட்டை கடையில் கிடைக்கும், பூஜை சாமான் கடையில் கிடைக்கும். அது வாங்கி மிக்ஸ் பண்ணிக்கிட்டு யூஸ் பண்ணுவாங்க சில பேர். ஓகேவா? அதே மாதிரி சில வியா யாகத்தில் வந்து எரிச்சிருக்கிற சாம்பல் கொண்டுட்டு வந்து யூஸ் பண்ணிப்பாங்க. அது எல்லாருமே எல்லா விஷயமும் கிடச்சிடாது. வசியமை போகணுன்னா உங்களுக்கு சிம்பிளான தொகையில் கிடைக்காது, காஸ்ட்லி தான்.
இப்போ நல்ல விஷயத்துக்கு மட்டும் வசியமை பய பயன்படுத்துறாங்களா, இல்ல தப்பான விஷயத்துக்கு அதிகமா வசியமை பய பயன்படுத்துறாங்களா?
இல்லைம்மா, மேக்ஸிமம் நல்ல விஷயங்களுக்கு வசியமை அதிகமாக தேவைப்படும், தேவைப்பட்டுக்கிட்டு
இப்போ நிறைய பையனுங்க வந்து அம்மா பேச்சே கேட்கறது இல்ல. ஒண்ணு ஃப்ரெண்ட்ஸோட சுத்துறானுங்க, இல்ல லவ் பண்றேன்னு சுத்துறானுங்க.
அல்ல, அதுக்கு எல்லாமே தாய்மார்கள் பயன் பயன்படுத்தலாம்.
ஆஹ் அப்ப அம்மாங்கெல்லாம்
பட் யார் அந்த மாதிரி அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க, புரியுதுங்களா? அவங்க அதை தான் தப்பான இடத்துக்கு போயிடுறாங்க. அவங்க கொடுக்கும் டூப்ளிகேட் கொடுப்பாங்க. இந்த தர்ப்பையை உருக்கியே நான் சொன்ன மாதிரி விஷயங்கள் போட்டு கொடுத்துருவாங்க. அவ்வளோ ஃப்ளாஃப் ஆகிடும். அப்போ இதில் உண்மை இல்லைன்னு நினச்சிட்டு விட்டுருவாங்க. அவ்வளோதான் விஷயம்.
வசியமை என்ன கலர்ல இருக்கும்? ஏன்னா கலர் கலரா இப்ப விக்கிறாங்க எல்லாரும்.
எனக்கு தெரிஞ்சு நான் ப்ரிப்பேர் பண்ண வரைக்கும் சொல்கிறேன். வண்டால் செய்யப்படுறது வந்து க்ரீனாக இருக்கும், ஓகேங்களா? மூலிகைகளால் செய்யப்படுறது வந்து பிளாக்காக தான் இருக்கும். ஓகே, வேறு வந்து அரகஜான்ற மாதிரி ஒரு பியூர் ஒயிட்டாக ஒன்று இருக்கும். அது அது வித்தியாசமான பயங்கரமான வாடையாக இருக்கும். சும்மா ஜஸ்ட் அப்படி ஒரு தீக்குச்சி அளவு எடுத்துட்டு இப்படி தடவிட்டிங்கன்னாவே உங்கள் ஃபுல்லாக உங்கள் சுற்றிலும் அந்த மணம் இருக்கும். அந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி சிவப்பு கலரான மை இருக்குது. இந்த சிவப்பு கலரில் கிடைக்கக்கூடிய மை எப்படி ரெடி ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன சொல்றது, குயில் இருக்கு இல்லையா, குயில் இறகு, அதுக்கு அதோட இறகுல வந்து ஒரு தன்மை இருக்கும், சிவப்பு தன்மை இருக்கும். அதை எரித்து நம்ம சில மூலிகைகள் சேர்த்தோம்னா அந்த my ready ஆகும். சரிங்களா? பச்சை கலர் my வந்து வண்டால் ரெடி ஆக்கப்படுறது. ஓகே, அது வித்தியாசமான வண்டு, அவ்வளோ சீக்கிரம் கிடச்சிடாது. இதெல்லாம் நம்ம காட்டில் தான் தேடி எடுத்து நம்ம அந்த நேரத்துக்கு யாருக்கு கொடுக்குறோமோ அவங்களுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம அந்த பொருட்களை கலெக்ட் பண்ணி அவங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும்.
ஸோ சூப்பராக சொன்னீங்க மேம். நிறைய விஷயங்கள் வந்து நம்மளோட YouTamil நேயர்களுக்காக சொன்னீங்க. மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
நன்றி.